ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை எண்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம். கர்த்தர் நன்மையானதை தருவார். கர்த்தர் நன்மையானதை தருவார். அருமையான பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மையானதை கர்த்தர் தருவார். நன்மையானதை மட்டுமே தேவன் தருவார். எனவே எனக்கு என் தேவன் நன்மையானதை செய்வார் என்று சொல்லி நம்பிக்கையோடு நீங்கள் காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தம்முடைய ஜனங்களுக்கு எது நன்மையானது என்பதை அவர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு எது நன்மை பயக்கும் என்பது அவர் அறிந்திருக்கிறார். ஒருவேளை நீங்க கேட்கிற காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு நன்மை பயக்கும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் கேட்கிற காரியங்கள் உங்களுக்கு நன்மை பயக்குமா நன்மை பயக்காதா என்பது அவருக்கு தெரியும். எனவே நன்மையானது எதுவோ அதை அவர் தருவார். அந்த நன்மையானது ஏற்ற காலத்திலே உங்களுக்கு வந்து சேரும். எப்போது உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதையும் அவர் அறிந்திருக்கிறபடியினாலே ஏற்ற காலம் வரும்போது நிச்சயமாகவே உங்களுக்கு அவர் நன்மை செய்வார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. எந்த ஒரு நன்மையும் அவருடைய கரத்தில் தான் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கடவுளுடைய கரத்தில தான் நன்மையான ஈவுகள் இருக்கிறது. அந்த நன்மையான ஈவுகளை உங்களுடைய வாழ்க்கையிலே எப்போது கொடுக்க வேண்டும் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அந்த சூழ்நிலை வரும்போது நிச்சயமாகவே அந்த நன்மையை உங்களுக்கு அருளி செய்வார். நன்மை வழங்காதிரார் என்று சொல்லி வேதம் சொல்லுது. கண்டிப்பாக நன்மை செய்வார் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். எனது அருமையானவர்களே, சங்கீதக்காரன் சொல்கிறபடி கர்த்தர் நன்மையானதை தருவார். இது ஒரு விசுவாச அறிக்கை. என் ஆண்டவர் எனக்கு நன்மையானதை செய்வார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்க விசுவாசிக்க வேண்டும். விசுவாச அறிக்கை செய்ய வேண்டும். ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படி இருக்கிறது என்பதை தேவன் அறிவார். எனவே தேவனிடத்திலே என் தேவன் எனக்கு நன்மை செய்வார், என் தேவனுடைய கரத்திலே நன்மையானவைகள் இருக்கிறது, அந்த நன்மையானவைகளை எனக்கு தந்து என்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இந்த விசுவாசம் உங்களை ஜெபிக்க தூண்டும். இந்த விசுவாசம் உங்களை ஜெபிக்க தூண்டும்.
ஜெபத்திலே நீங்கள் தேவனிடத்திலே சொல்லுங்கள், ஆண்டவரே எனக்கு நன்மையானதை செய்யும், எனக்கு நன்மையானதை செய்யும். நீர் எனக்கு எது நன்மை என்பது நீர் அறிந்திருக்கிறீர். அந்த நன்மையை எனக்கு அருளி செய்யும், எனக்கு தாரும். ஆண்டவற்றை கேளுங்க. வேதம் சொல்லுகிறது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். எனவே ஆண்டவற்றை சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு நன்மை செய்யும், எனக்கு நன்மையானது எது என்பது நீர் அறிந்திருக்கிறீர். என் பிள்ளைக்கு நன்மையானது எது என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். எனக்கு எப்போது நன்மை செய்ய வேண்டும் என்பதையும் நீர் அறிந்திருக்கிறீர். எனவே எனக்கு நீர் நன்மை செய்யும். ஆண்டவரை உறுதியை பிடித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவற்றை கேளுங்கள், ஆண்டவரே நன்மையை உம்முடைய கரத்தில் அல்லவா இருக்கிறது, எனவே எனக்கு அந்த நன்மையை தாரும். நிச்சயமாகவே தேவன் உங்களுக்கு நன்மை செய்வார். பொறுமையோடு நீங்கள் காத்திருங்கள், ஜெபத்திலே தரித்திருங்கள். அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையை வழங்காதிரார். நிச்சயமாக நன்மை செய்வார். இந்த விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபத்திலே காத்திருங்கள். தேவன் உங்களுக்கு நன்மை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.